என்னுடைய பேர் ராமராஜ், இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்ட தலைவர். இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு பிசிபட்டி மேலே குடியிருக்கக்கூடிய வீரா, அதாவது பத்திரம் பதிவு செய்யக்கூடிய ராமச்சந்திரன் வழக்கறிஞர், அவருடைய மனைவி முத்து லாக முத்து நாகலட்சுமி ரெண்டு பேரும் டூ வீலரில் இந்த பக்கமாக வர்றாங்க. இந்த இடத்துல இங்க பாருங்க, அந்த கயிறை பாருங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமுக்காக இந்த இடத்துல பாருங்க, ஒரு மெயின் ரோட இந்த இடத்துல வந்து கயிற்றை கட்டுறாங்க. விடிய காலையில ஒரு ஒன்பதரை மணிக்கு பத்து மணிக்கு இந்த சூரிய ஒளி மேலே பட்டதுனால இங்கே கட்டப்பட்டிருந்த கயிறு வந்து தெரியல. அப்ப கணவன் மனைவி இருவருமே கழுத்து அறுத்துருது, வெள்ளை கறி வெளியே தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய காயம். இன்னும் அவர் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி விழுந்திருந்தாருன்னா இந்த இடத்துல அவர் இறந்திருப்பார். இது ஒரு பயங்கரமான சம்பவம் காலையில இந்த இடத்துல நடந்திருக்கு. இதை வந்து தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி வன்மையா கண்டிக்குது. வருங்காலங்கள்ல இது போன்ற கயிறுகளை முக்கியமான பாதைகளை கட்டுறதை யாரா இருந்தாலும் தவிர்க்கணும் அப்படிங்கறத இதன் மூலம் கேட்டுக்கிறோம். இப்ப அவர் வந்து ஜிஹெச் ரோட்ல ராஜமணி டாக்டர்கிட்ட எலும்பு முறிவாகி இந்த கையில் இந்த இடத்துல எலும்பு முறிவாயிருச்சு டூ வீலர்ல விழுந்ததுல. இப்ப அவர் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது யாரு பொறுப்பாகிறது? இதை காமி, இதை காமி, இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு. காலையில.